சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், வடக்கு இஸ்ரேலின் மின் துண்டிப்பு, பதுங்கு குழியில் தஞ்சமடைந்து 10,000 பேர், நெதன்யாகுவின் வீட்டை படம் பிடித்த ஹிஸ்புல்லா ஆளில்லா விமானம், இஸ்ரேல் பரபரப்பு, லெபனானுக்குள் ஊடுருவிய இஸ்ரேலிய படைகள், ஹிஸ்புல்லா அதிரடி தாக்குதல். கிஸ்புல்லாவின் தொடர் தாக்குதலின் எதிரொலியாக வடக்கு இஸ்ரேலின் பல நகரங்களில் சனிக்கிழமை தொடர்ந்து அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டுள்ளது. லெபனான் எல்லையொட்டிய பகுதியில் இருந்து ஆக்கிரமிப்பு இஸ்ரேலியர்கள் பெரும்பாலானோர் ஏற்கனவே வெளியேற்றப்பட்டு விட்டனர். சில செட்டில்மென்ட்களின் தொடர் ஆக்கிரமிப்பாளர்கள் குடியிருந்து வருகின்றனர். இலையில் வடக்கு எல்லையில் உள்ள அல்ஜலி, சபத், பிரியா, அமுகா, அல்மா ஆகிய பல பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா தொடர் தாக்குதலை சனிக்கிழமை நடத்தியுள்ளது. இதனால் எழுந்த அபாய ஒலி எச்சரிக்கை காரணமாக ஆக்கிரமிப்பு செட்டிலர்கள் பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. சுமார் 10,000க்கு மேற்பட்டோர் பாதாள பதுங்கு அறைகளில் இவ்வாறு தஞ்சமடைந்துள்ளதாக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவையில்லாமல் யாரும் வெளியில் நடமாட வேண்டாம் என நகர நிர்வாகம் அறிவுரை வழங்கியுள்ளது. சனிக்கிழமை உயர் அழுத்த மின் அமைப்புகளை ஹிஸ்புல்லா தாக்கியதால் அவை தீக்கிரையாகி பல செட்டில்மெண்ட் பகுதிகளில் மின்சாரம் தடைப்படும் நிலை ஏற்பட்டது. இதனால் அந்த செட்டில்மெண்ட் பகுதிகள் இருளில் மூழ்கியுள்ளது. அதே நேரம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் ராணுவ நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றது. இதேவேளை இஸ்ரேலின் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பயம் காட்டும் வகையில் ஹிஸ்புல்லா அதிரடியான ஒரு செயலை செய்துள்ளது. அதன்படி இஸ்ரேலின் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவின் சிசேரியா இல்லத்திற்கு மேல் பறந்து கிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் வீட்டை படம் பிடித்துள்ளதாக இஸ்ரேலின் ஊடகங்கள் பரபரப்பு செய்தியை நேற்றைய தினம் பிற்பகல் வெளியிட்டுள்ளன. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள இஸ்ரேல் ராணுவம் நெதன்யாகுவின் இல்லத்தின் மேல் சந்தேகத்திற்குரிய சில பொருட்கள் பறந்தது உண்மை என்றும், ஆனால் அது கிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் இல்லை என தெரிவித்துள்ளது. அது பறவை கூட்டமாகவோ அல்லது வேறு ஏதேனும் பொருளாக இருந்திருக்கலாம் என்று கண்காணிப்பு கருவிகள் தவறுதலாக அவற்றை ட்ரோன் என அடையாளம் கண்டு தவறாக எச்சரிக்கை ஒலியை எழுப்பிவிட்டதாக கூறியுள்ளனர். எனினும் இதற்கு முன்பு ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் முக்கிய ராணுவ தளங்களை படம் பிடித்து வீடியோ தொகுப்புகளாக ஹிஸ்புல்லா வெளியிட்டு இருந்தது. அதேபோல இஸ்ரேலிய பிரதமர் என்னுடைய வீட்டை ஹிஸ்புல்லா படம் பிடித்துள்ளார்களா என்ற சந்தேகம் இஸ்ரேல் அரசியல்வாதிகளை உலுக்கியுள்ளது. இந்த நிலையில் லெபனானுக்குள் ஊடுருவிய இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா கூறுகிறது. ஹடாப் ஐடா வன பகுதியில் லெபனானுக்குள் ஊடுருவ முயன்ற இஸ்ரேலிய படை மீது அதன் போராளிகள் செல் மற்றும் ராக்கெட்டுகளை வீசியதாக லெபனான் ஆயுதக்குழு தெரிவித்துள்ளது. இத்தாக்குதல் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது மற்றும் இஸ்ரேலிய துருப்புக்கள் பின்வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று குழு அதன் டெலிகிராம் சேனலில் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹிஸ்புல்லா ஞாயிற்றுக்கிழமை வடக்கு இஸ்ரேல் மீது பேட்கில்லில் உள்ள ராணுவ முகாம்கள் மற்றும் ஜல்லல் அல்லாம் அல் மாஹியா, ஜபாதானி மற்றும் இஸ்துலாவில் உள்ள ராணுவ நிலைகள் மீது ராக்கெட் தாக்குதல் உட்பட தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தியதாக கூறியது. அடுத்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் நெதன்யாகுவின் நிலைப்பாட்டை முன்னாள் இஸ்ரேல் பிரதமர் கடுமையாக குறை கூறியுள்ளார். காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளுக்கு மரண தண்டனையை உருவாக்கும் அதே வேளையில் நெதன்யாகு இஸ்ரேலை பிராந்திய போருக்கு வழி நடத்துகிறார் என்று எஹிட் பராக் கூறினார். எக்ஸில் ஒரு பதிவில் இஸ்ரேல் பிடடெல்பி காரிடாரில் இஸ்ரேல் இருக்க வேண்டும் என்ற தற்போதைய பிரதம மந்திரியின் கூற்றையும் பராக் விமர்சித்தார். இஸ்ரேல் எகிப்து எல்லையின் இருபுறமும் உள்ள ராணுவமற்ற மண்டலத்தை கைப்பற்றுவதில் இஸ்ரேலுக்கு அரசியல் ஆர்வமில்லை என்று கூறினார். அடுத்து காசா மீதான இஸ்ரேலின் போர் கடந்த ஆண்டு அக்டோபரில் தொடங்கியதிலிருந்து பாலஸ்தீனிய நிதி அமைச்சகத்தின்படி இஸ்ரேலிய அதிகாரிகள் காசாவிற்கு ஒதுக்கப்பட்ட வரி வருவாயிலிருந்து கிட்டத்தட்ட $694 மில்லியன் கழித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1990களில் முற்பகுதியில் கையொப்பமிட்ட இடைக்கால இருதரப்பு சமாதான உடன்படிக்கைகளின் கீழ் இஸ்ரேல் பாலஸ்தீனிய ஆணையகத்தின் சார்பாக வரிகள் மற்றும் சுங்கங்களை வசூலித்து மாதாந்திர அடிப்படையில் பிந்தையவர்களுக்கு மாற்றுகின்றது. காசா கமாஸ் குழுவால் நடத்தப்பட்டாலும் சுகாதார ஊழியர்களின் சம்பளம் உட்பட தடை செய்யப்பட்ட காசா பட்ஜெட்டின் அத்தியாவசிய பகுதிகளுக்கு பொதுஜன முன்னணி தொடர்ந்து நிதி அளிக்கின்றது. உத்தியோகபூர்வ பாலஸ்தீனிய செய்தி நிறுவனமான வஃபா நடத்திய அறிக்கையில் காசாவில் ஊழியர்களுக்கு சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்குவதை நிறுத்துமாறு PAக்கு அழுத்தம் கொடுக்கும் இஸ்ரேலின் மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக இந்த விலங்குகள் உள்ளன என நிதி அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் இந்த நிதி நடவடிக்கைகள் PAக்கு எதிராக இஸ்ரேலின் பரந்த அழுத்த பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகும். குறிப்பாக இந்த சவாலான காலங்களில் அதன் குடிமக்களுக்கான நிதி கடமைகளை நிறைவேற்றுவதற்கான அதன் திறனை பாதிக்கிறது எனவும் கூறியுள்ளது. கிழக்கு ஜெருசலேமில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்த 20 பாலஸ்தீனிய நோயாளிகளை மீண்டும் காசா பகுதிக்கு அனுப்ப இஸ்ரேல் அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளதாக வவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகள் இஸ்ரேலுக்கான மருத்துவர்கள் என்ற இஸ்ரேலிய வக்கீல் குழுவை மேற்கோள் காட்டி நோயாளிகளும் அவர்களது தோழர்களும் என்று பின்னர் காசாவிற்கு திரும்புவார்கள் என்று கூறியது. இந்த நிலையில் 2 புற்றுநோய் நோயாளிகள் மற்றும் திறந்த இருதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட நபர் உட்பட தனிநபர்கள் மருத்துவ பராமரிப்பு குறைபாடு மற்றும் அங்கு நடந்து வரும் மோதல்கள் காரணமாக காசாவிற்கு திரும்பினால் கடுமையான உடல்நல அபாயங்களை எதிர்கொள்வார்கள் என்று PHRI மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. காசா பகுதிக்கு நோயாளிகளை திருப்பி அனுப்பும் இஸ்ரேலின் முடிவு அதன் சுகாதார அமைப்பை சீரழித்து அதன் மீதான தாக்குதல்களை தொடர்ந்த பிறகு மருத்துவ சட்ட மற்றும் தார்மீக கண்ணோட்டத்தில் தவறானது என்று PHRI கூறினார். இந்த முடிவு அவர்களின் ஆரோக்கியத்தை கெடுப்பது மட்டுமல்லாமல் கவனிப்பின் தொடர்ச்சியின் அடிப்படை கொள்கையையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்றது.
அடுத்து ரஷ்யாவிற்குள் உக்ரைன் படைகள் நுழைந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. எல்லையிலிருந்து ரஷ்யா நடத்தும் தாக்குதலை நிறுத்துவதற்காகத்தான் இந்த முயற்சி, மற்ற நோக்கம் எதுவும் இல்லை என உக்ரைன் தெரிவித்து இருந்தது. இந்த நிலையில் இரு நாட்டு எல்லைக்குள் இடையில் ஒரு பாதுகாப்பான மண்டலத்தை உருவாக்குவதற்கு தான் என முதன்முறையாக ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், தற்போது ஒட்டுமொத்த தற்காப்பு நடவடிக்கைகள் தான் எங்களது முதன்மையான பணியாகும். முடிந்தவரை ரஷ்ய போர்த்திறனை அழித்து அதிகபட்ச எதிர்த்தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வது, குர்ஸ்க் பிராந்தியத்தில் எங்கள் செயல்பாடு, ரஷ்யாவில் ஒரு பாதுகாப்பான மண்டலத்தை உருவாக்குவது இதில் அடங்கும் என தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் ரஷ்யா எல்லையில் ஒரு நாடு முதன்முறையாக ஊடுருவியுள்ளது. இதை சற்று எதிர்பார்க்காத ரஷ்யா உக்ரைன் வீரர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.